ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் இது நாள் வரைக்கும் கும்பத்தில் இருந்தார். இப்போ மீனம் 29/3/2025 மீனம் சென்று சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவானை கண்டு எல்லோரும் பயப்படுறாங்க. இப்போ குரு பெயர்ச்சி நடக்குது, எல்லாம் எந்த பயமும் இல்லை. குரு பெயர்ச்சின்னா ஜனங்க குரு எனக்கு எத்தனாவது இடத்துக்கு வராருங்க, நல்லது செய்வாருங்களே, கெடுதல் பண்ண மாட்டாருன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு குரு பெயர்ச்சியில் இருக்குது. ஆனால் சனி பெயர்ச்சினாலே ரொம்ப பயம் இருக்குது. ஏதாவது நம்மளை இப்போ வம்பு தும்புல மாட்ட விட்டுருவாரோ, கடன் காட்சி ஆக்கி விட்டுருவாரோ, கோர்ட்டு கேஸுன்னு வந்துடுமோ அப்படின்னு ரொம்ப பயப்படுறாங்க. இந்த சனி பெயர்ச்சினாலே மக்கள் ரொம்ப பீதி அடைகிறது ரொம்ப அதிகமாக பார்க்குற தோணுது. இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் அவர் வந்து ஒரு நீதிமான், கரெக்டாக வந்து அவர் ஜட்ஜு மாதிரி. அவர் வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவர் சரியாத ஒரு அவனுக்கு மனசாட்சிப்படி எதை எதை நல்லது செஞ்சால் நல்லது, கெடுதல் பண்ணால் கெடுதல் அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய வயதுக்கு ஏற்றாற்போல் பலன் கிடைக்கும். அதுதான் அங்கே முக்கியம். சனி பாதிச்சதுன்னு வச்சிங்க ஒருத்தருக்கு வேலையில் வந்து பிரச்சனை இருக்கும். ஏன்னா சனி கர்மகாரகன், தொழில்காரகன், உத்தியோகக்காரகன். சனி நினைச்சமாக போயோ இல்லை சனி கெட்டு போயிருந்தாலும் அவங்களுடைய ஆயுசுக்கு ஒரு பங்கம் விளைவிக்க வாய்ப்புகள் இருக்குது. அல்லது வேலையில் தொழிலில் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாமல் எந்த தொழில் பண்ணாலும் அவர் அப்படி தான் இருக்கார். அவர் எதுவுமே ஒன்றும் சரியாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த சனி முக்கியமான காரகன் இல்லையா, தொழில் காரகன். இன்னும் கூட பார்த்தீங்கன்னாக்கா நரம்பு பிரச்சனை, மன அழுத்தம் வந்துடும். ஒரு சிலருக்கு நீர், அதாவது உடம்புல வந்து கெட்ட நீர் சேர்ந்து அதுக்கு சம்மந்தமான சில பிரச்சனைகள் வர, இப்படி வயதுக்கு ஏற்றாற்போல் இப்போ சின்ன வயசு 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு படிக்கிற பிள்ளைங்க சரியாக படிக்க மாட்டாங்க, மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. ஆனால் ரெண்டாவது ரவுண்டு நடக்கக்கூடியவர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிரச்சனையாகும். அதாவது ரொம்ப டென்ஷன் இருக்கும், டார்ச்சர் இருக்கும் ரெண்டாவது ரவுண்டு. ஆனால் கடைசியில் பார்த்தா சக்ஸஸ் தான். அருமையான ஒரு பாதையை காட்டிட்டு போயிட்டாரியா, சூப்பராக நல்ல ஒரு அமைச்சிட்டு போயிட்டாரியா. வேலை இல்லாமல் இருந்தால் வேலை கிடச்சிச்சு, தொழில் இல்லாமல் இருந்தால் தொழில் உருவாக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த சனி பகவான் நல்லதை செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி சாதகமாக பாதகமாக என்பதை ஒவ்வொரு ராசியாக அமைய இருக்கிறது இல்லையா? ஒரு சில ராசிக்கு சாதகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு பாதகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு நியூட்ரலாக கூட இருக்கும் அப்படின்ற ஒரு நிலை. இது வந்து 30% 30 விழுக்காடு தாங்க இந்த அதாவது பொது பலன் என்பது. மீதி 70% உங்களுடைய ஜாதக அடிப்படையில் தான் அது அமையுத ஒழிய இது 30% தான். இதை 30% உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும், உங்கள் வாழ்க்கையை சீரழித்து போயிடும்னு சொல்லிட முடியாதுங்க. அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பகவான் என்னென்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை விரிவாக காணலாம் வாங்க. கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சந்திர பகவான் ஒரு ராசியில் 2.25 நாள் இருந்து இப்போ சஞ்சாரம் செஞ்சு பலனை கொடுப்பார். அது தினக்கோள். பெரும்பாலும் இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னும் பொழுது அதனுடைய பலனை தான் நம்ம சொல்ல போகிறோம். ஆண்டு கிரகங்களை வச்சு தான் பலனை சொல்லணும். அது சனியை தான் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா 2.5 வருஷம் அதிகபட்சமாக ஒரு ராசியில் இருக்கக்கூடியவர் அவர் தான். கடக ராசி புனர்பூசம் 4ஆம் பாதம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் உள்ளடக்கியது. கடக ராசிக்கு கடந்த 2.5 வருஷமாக உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போது எங்களுக்கு விடிவு காலம் வந்தாச்சா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக விடிவு காலம். அஷ்டமத்து சனி, அதாவது அஷ்டமம் அப்படின்னு சொன்னாலே 8 அசிங்கம், அவமானத்தை சந்தித்தீர்கள். வேலையில், உத்தியோகத்தில், தொழிலில், நட்பு வட்டாரங்களில், உறவு வட்டாரங்களில், ஏன் கணவன் மனைவி குடும்பத்தில் கொடுக்கல் வாங்கல, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிங்க. ஆனால் இப்போது அதே சனி பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ நல்ல பலனை தருவாரா அப்படின்னா, அதாவது அது வந்து மோசமான இடம், அதை விட இது கொஞ்சம் பரவாயில்லை அப்படி தான் எடுத்துக்கணும். ஏன்னா சனி பகவான் 3, 6, 11 ஆகிய இடங்களில் இருக்கும் பொழுது மட்டும் கோச்சார நிலைக்கு வரும்பொழுது நல்ல பலனை தருவார். மற்ற இடத்துல அவர் கண்டிப்பாக கெடுக்கக்கூடிய சூழல் தான். அதுவும் பார்வை பலம் அதை விட இன்னும் மோசம். அப்போ 9ஆம் இடம் வந்துடுச்சு, இந்த இனி யோகமாக கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அஷ்டமத்து சனி விலகிடுச்சு, இது ஒரு சந்தோஷமான ஒரு நிலை. ரொம்ப ரொம்ப மோசமான கிரிட்டிக் பொசிஷன் விலகியாச்சு அப்படின்னா, ஆனால் இது ஏற்கனவே பட்ட கஷ்டங்களை விட இப்போ படப்போகிற கஷ்டம் கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இது வேறு ஆங்கிளில் வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். பாருங்கள், சனி பகவான் இப்போ 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு போயிருக்கார். இந்த 9ஆம் இடம் 2.5 வருஷம் அங்கே இருப்பார் கிட்டத்தட்ட. இந்த 2.5 வருஷம் 9ஆம் இடம் என்பது தந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அப்போது தந்தைக்கு இடர்பாடுகள் வரும், தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் இந்த 2.5 வருஷமும். இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் இல்லையா, அந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாவது நல்லா இருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு 12ல் தான் இருக்கார் கடகத்துக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பாக்கிய தடை ஏற்படும். அதையும் தாண்டி தந்தைக்கு தொழில் முடக்கம் ஏற்படும். தந்தைக்கு தொழில் சிறப்பாக இருக்காது. தந்தை, தந்தை வழி சொந்தங்கள், பங்காளிகள் எல்லாம் உங்களுக்கு பகையுணர்ச்சியோடு இருக்கக்கூடிய காலம் இது. 2.5 வருஷமும் இப்படி தாங்க இருக்கும். சரி, பார்வை பலம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வை பலம் அப்படின்னா உங்களுக்கு சனி 3ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல். அப்போ அதுக்கு ஒரு ஆப்பு முடிஞ்சு போச்சு. அப்போ நீங்கள் எதையும் ப்ராப்பராக திங்க் பண்ணி இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு செஞ்சால் அது ஃபெயிலியர் தான். முதல், அதாவது அதே நேரத்தில் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். சில பெரிய இண்டஸ்ட்ரிலாம் இருக்கும், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாபம் இப்போ வந்து சின்ன சிறு வியாபாரங்களில் அன்றாட லாபத்தை பார்க்கக்கூடிய இடங்கள். சில இடங்கள் பார்த்திங்கன்னா அது வந்து மந்த்லி டுகெதர் அப்படி இருக்கும். அப்படி இருக்கும்போது பெரிய நிறுவனங்களுக்கு லாபம் வந்தாலும் கூட காலதாமதமாகும், அது கைக்கு வருவதில் காலதாமதமாகும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இந்த முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு, கடக லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் சரி, காலதாமதம் ஆகும். அவங்க தசாபுத்தி சிறப்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இந்த சனி வந்து தடுக்கக்கூடிய ஒரு நிலை, இரண்டாவது திருமணத்தை தடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அடுத்தது 7ஆம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்குறார். இந்த மூணாம் இடம் என்பது உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானம். தைரியம் வீரியம் இருக்காது. என்னப்பா அஷ்டமத்து சனி விலகிச்சு நான் கொஞ்சம் சூப்பராக ஆகிடுவேன் அப்படின்னு பார்த்தா சூப்பர்லாம் கிடையாது, கொஞ்சம் சுமாராக இருக்கலாம், அவ்வளோதான். அப்போ தைரியம் இருக்காது, வீரியம் இருக்காது. இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மூத்த சகோதரர்களுக்கும் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் மருத்துவ செலவு வைக்கும். நீங்கள் போய் அதை ட்ரீட்மெண்ட் பார்க்கக்கூடிய சூழ்நிலை, அதாவது மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய நிலை. குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் எதுவும் பெருசாக நடக்காது. பிபிஓ, சாஃப்ட்வேர் போன்ற பிரிவினை வேலை பார்க்கக்கூடியவர்கள் எச்சரிக்கையாக வேலை பார்க்க வேண்டும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது அந்த சனி பகவான் 10ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். ரோண ரோக சத்துருஸ்தானம், எதிரிகளுடைய தாக்கம் இருக்கும், எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வேறு என்ன அப்படின்னா, கடன் சுமை இருப்பவர்களுக்கு, ஏற்கனவே 2.5 வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும். தாக ஆரோக்கிய குறைவு உங்களுக்கோ இல்லை மற்ற உங்கள் குடும்பத்தாருக்கோ ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பெயர்ச்சி 2.5 வருஷம் நடக்க, அந்த சனி பெயர்ச்சி, அதாவது இந்த சனி பகவான் 2.5 வருஷம் மீனத்தில் இருப்பார். அப்போ இந்த கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்து சனியை விட இது கொஞ்சம் பரவாயில்ல. 9ல் சனி, பாக்கியத்தில் சனி. அப்போ பாக்கியத்தை தடை ஏற்படும், தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். மற்றபடி 9ஆம் இடம் ஆன்மீகம், ஆன்மீகம் தொடர்புள்ள விஷயங்கள் 50-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோயில் குளங்களுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஞான மார்க்கத்துக்கு பக்தி மார்க்கத்துக்கு செல்லக்கூடிய நிலை இருக்கும். இப்போ இதே காலகட்டங்கள் குரு எப்படி இருக்கார், ராகு கேது எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். குரு வந்து பார்த்தீங்கன்னா 12ல் இருக்கார். இருந்த போதிலும் அவர் 9க்கும் உடையவர் 12ல் இருக்கார் அப்படின்னு செலவினங்களை குறிப்பிடுகிறது இந்த ஓராண்டு. அப்போது குரு பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு 4ஆம் வீட்டை, 6ஆம் வீட்டை, 8ஆம் வீட்டை பார்க்கிறார். 8ஆம் வீட்டில் ராகு இருக்கிறார். அப்போ ராகு வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ண வேண்டியது, சனி செய்ய வேண்டிய வேலையை ராகு செஞ்சார் இல்லையா அவ்வளோ நாளாக, அந்த வேலையை ராகு செய்வார். 8ல் உட்காந்து அசிங்கம், அவமானம், பிரச்சனை, வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டுன்னு கேஸுன்னு சில நேரத்தில் வந்து செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலை கூட வரும். அந்த அளவுக்கு பண்ணுவார். ஆனால் அவர் ஒரு வருஷம் குரு பார்வையில் இருப்பார். 1.5 வருஷம் அங்கே இருப்பார் 8ஆம் இடத்துல. ஆனால் குரு பார்வையில் ஒரு வருஷம் இருக்கிறதால அந்த தீய அதாவது அது பலன்களை அவர் தடுக்கக்கூடிய ஒரு நிலை. நீங்கள் வெளியூர் வெளிநாடு போகணுன்னா தாராளமாக போகலாம். ஆனால் ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது கண்டிப்பாக குடும்பத்தை பிரிக்கக்கூடிய நிலை, குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏற்கனவே அஷ்டமத்து சனி ஒரு நிலை, இப்போ ரெண்டில் கேது இன்னும் சொல்லவே தேவை. அப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் பிரச்சனை வரும், நண்பர்கள்கிட்டையும் பிரச்சனை வரும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த சனி ஒன்பதாம் சனி பெயர்ச்சி சாதகம் கடகலக்கணத்துக்கு கடகராசிக்குன்னு சொன்னாலும் எந்த அளவுக்கு மோசமான நிலைகள் மோசமான அமைப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அஷ்டமத்து சனி ரொம்ப அசிங்கப்பட்டீங்க, ரொம்ப அவமானப்பட்டீங்க. இப்போது அதில் பாதி கூட இருக்காது, ஓரளவுக்கு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய காலம் ஒன்பதாம் இடம்னும் போது இது வேறு பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லணும். இருப்பிடம், அதாவது சனியினுடைய ஸ்தான பலம் மற்றும் பார்வை பலத்தை நம்ம பார்த்து நம்ம சொல்லணும். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பாக்கிய தடை ஏற்படும். 10ஆம் இடத்து அப்படின்னு 11ஆம் இடத்து சனி பார்க்குறாருன்னா வருமானத்தில் குறைவு ஏற்படும், வருமானத்திலையும் தடை இருக்கும். நல்ல வருமானம், நிறைய லாபத்தை எதிர்பார்க்க முடியாது, மெய்வருத்த கூலி தரும், அவ்வளோதான். மற்றபடி இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு, கடக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அஷ்டமத்து சனி கடந்த 2.5 வருஷமாக அவஸ்தைப்பட்டீங்க. இது அந்த அளவுக்கு இல்லைன்னு சொன்னாலும் இது முழுவதுமாக உங்களுக்கு ரொம்ப ஓஹோ நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது. இது 30% இருக்கும் பட்சத்தில் 70% உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தினுடைய தசாபுத்தி அடிப்படையில் இயங்கும். மற்றபடி இந்த சனி பெயர்ச்சி கடக லக்னத்துக்கு கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு சாதகமும் இல்லை, பாதகமும் இல்லை. ஆனால் ரொம்ப நடந்த நிறைய பாதகங்கள் இருந்தது, இப்போ அதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.